இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. மேச ராசி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். எதை பார்த்தும் பயந்து ஓய்ந்து உட்கார மாட்டாங்க. எதையுமே சாதிக்கணும் அப்படின்னு ஒரு வெறி உள்ள ஒரு ராசி இந்த மேச ராசி அப்படின்னே சொல்லலாம். நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே செல்வ செழிப்பு உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இல்லைன்னா கூட போராடி அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி இந்த மேச ராசி. நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் டக்குன்னு கோபம் வந்துடும். இந்த கோபம் வர டைமில் யாருக்கிட்டையாவது பேசுகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கோபக்காரங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு தவறு நடக்குது அப்படின்னா தான் அதிகம் வந்து கோபப்படக்கூடியவங்களாக அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய அந்த மூல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்படி சொல்லும்போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கூட இந்த மூல மந்திரத்தை தெரிவிங்க. சரி, நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய முதல்வரான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியத்தை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புது புது விஷயங்களை தேடி பயணிப்பீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயலில் கூட ஒரு வேகம் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். கொஞ்சம் ஈடுபாடோட ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. இதை எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு புது புது விஷயங்களை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டியாக இருந்த நண்பர்கள்லாம் ஓவர்டேக் பண்ணிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை எதிர்த்து நின்னவங்களை போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. செய்கிற வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். சந்திரனோட நகர்வு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா சந்திர பகவான் பூரண அனுகிரகமும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு இதெல்லாம் உயரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். நீதிமன்ற வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வரும். போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் கொஞ்சம் நுணுக்கமாக ஆராய்ந்து கொஞ்சம் வித்தியாசமாக முடிவெடுப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதன் உங்களுடைய ராசியில் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அடுத்தவங்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்கவே வேண்டாம். உங்களுடைய சுய புத்தியை அதிகம் பயன்படுத்துங்க. அடுத்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு அவங்க நேர்மாறாக ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய ஆலோசனையை கொஞ்சம் அதிகம் கேட்க வேண்டாம். உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்க ஏதாவது ஆலோசனை சொன்னால் மட்டும் கேளுங்க. அடுத்த வெளியாட்கள், தொழில் வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் ஆலோசனை கூறினாங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய ஆலோசனையை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேட்காம இருக்கிறது நல்லது. குறிப்பாக பங்குச்சந்தை வியாபாரம் செய்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அதிக முதலீடு வேண்டவே வேண்டாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக முதலீடு, குறைவாக முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக முதலீடு போட்டு நிறைய பழைய பண இழப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. குரு உங்களுடைய ராசியில் 3ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணி போராடி தான் வெற்றி பெறணும். எந்த ஒரு விஷயமே அவ்வளோ டக்குன்னு முடிஞ்சிடாது. கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய யோகம் தான் இருக்குது. வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு உங்களுடைய கடினமான உழைப்பை போடணும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னா தான் வெல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். சுப காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு, இந்த மேசராசி பெண்களுக்கு நினைத்தது நிறைவேறும். பெண்களால் ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் கூட ஓரளவுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்தது இந்த காலகட்டத்தில் நடக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நில வியாபாரம் செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் ரொம்ப யோகமான காலகட்டம். நில விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீடு கட்டுவதற்கான முயற்சியெல்லாம் இந்த காலகட்டத்தில் இறங்குங்க. இந்த மேசராசி என்பர்கள் நீண்ட நாட்களாக உங்களுடைய வீடு கட்டணும், நல்ல ஒரு தொழில் அமைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். ராகு பகவான் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன பிரச்சனை, சண்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன இடைஞ்சல்கள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அவசரப்பட்டு யாரையுமே தடிமனான வார்த்தைகளை பேசிட வேணாம். நிதானமாக இருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும்.
கேது பகவான் உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எங்கேயாவது வெளியில் ஒரு கோயிலுக்கோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ சென்று வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய மனதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், மன அமைதியை கொடுக்கும். இயற்கையான இடங்களுக்கு செல்வது இன்னும் சிறப்பு. மன அமைதி கிடைக்கும். இந்த மனதில் இருக்கிற குழப்பம், தேவையில்லாத சிந்தனை இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும். நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாகவும் அது உங்களுக்கு அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா பசுநெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த மேசராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய ராசிநாதன் கேது செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய செயல் ஒவ்வொன்றுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுடைய விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்ணும் கருத்துமாக பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப உன்னிப்பாக கவனித்து அக்கறையாக செயல்படுங்க. அதே மாதிரி சொத்து விவகாரங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. நீங்கள் இந்த வாரத்திலே முடிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அவசரம் வேண்டாம், நிதானமாகவும் பொறுமையாகவும் இருங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால பண நெருக்கடி படிப்படியாக நீங்கும். வரவேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். லாபஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலேயும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பெரும்பாலான பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சகாயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனம் ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த காலகட்டத்தில் தேவைப்படும். உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீண்ட நாளாக ஒரு நல்ல வீடு கட்டலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்ன தடைகள் வரும். கொஞ்சம் போராடி வெல்லக்கூடிய அமைப்பு தான். இருந்தாலும் கொஞ்சம் போராடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சுப்பிரமணியரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மேசராசி அன்பர்கள் செய்து பாருங்கள். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள். அதனால் நீங்கள் சுப்பிரமணியரை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.